Hello friends, welcome to Sandhya's Tailoring World. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அழகான டாப்பு எப்படி ஆல்ட்ரு பண்ணுறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இது வந்து ஒரு சூப்பரான டாப்புங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல்லாக எலாஸ்டிக் டைப்பில் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. பாருங்கள், மேலே வந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்து எலாஸ்டிக்கில் வந்து அப்படியே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மேலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நல்லா ஷ்ரிங்க் ஆகிருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா அதோட எட்ஜில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த இடத்துல மட்டும் அந்த வந்து சுருக்கம் எல்லாமே சேர்ந்து அப்படியே நிற்கிற இடத்துனால அந்த இடத்துல விரிஞ்ச மாதிரி இருக்கும். அதையும் வந்து நம்ம லைட்டாக வந்து சுருக்கிட்டோம் அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை வந்து நமக்கு கரெக்ட் பண்ணிட முடியும். இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க அந்த டாப்பு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே இதே மாதிரி தான் ஷ்ரிங்க் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த எட்ஜில் வந்து நமக்கு இது ஸ்டார்ட் ஆகுது. இந்த நெக்குக்கு கீழே இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு எலாஸ்டிக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து நார்மலாக நம்ம கை ஊசி எடுத்துக்கலாம். அதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன், உள் பக்கமாக இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நாட் வந்து உள்ளே போகிற மாதிரி. இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக நான் காமிக்கிற மாதிரியே லாங் ஸ்டிச் போட்டு எடுக்க வேண்டியது தான். ஈஸியாக வந்து சுருக்கிறதுக்கு நம்ம இந்த லாங் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் வந்து ஃபுல்லாக போட்டுக்கலாம். நம்ம மேலே வந்து ஒரு ஓவர்லாக் ஸ்டிச் மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டிச்சு கீழேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தனியாக தெ தெரிகிற மாதிரி ஸ்டிச் பண்ண வேண்டாம். அந்த ஸ்டிச்சு கீழேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே ஸ்டிச்சு போட்டதே தெரியாது. அதே நேரத்தில் நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ண முடியும். இது வந்து நல்லா மாடர்னாக இருக்குது இந்த டாப்பு. பட் இந்த நெக்கு வந்து போட்டோன்னே ரொம்ப கீழே லோவாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த நெக்குக்கிட்டேயும் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஓப்பனை மட்டும்தான் நம்ம கரெக்ட் பண்ணுறோம். இன்கேஸ் உங்களுக்கு நெக்கும் வந்து ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா மேலே ஷோல்டர்கிட்ட லைட்டாக நீங்கள் ஒரு இன்ச்சு உள்ளே பிடிச்சடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நெக்கு இறக்கமும் வந்து கரெக்ட் பண்ண முடியும். அது ஒரு சிலர் வந்து அது பண்ண விருப்பம் பட மாட்டாங்க, அது கரெக்டாக தான் இருக்குங்கிறனால அப்படியே விட்டுருவாங்க. ஸோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப் டாப்ஸில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நெக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து அதே லாங் ஸ்டிச் தான் ஃபுல்லாக போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம லாங் ஸ்டிச் போட்டுட்டு இழுத்தோம் அப்படின்னா மேலேயும் வந்து ஷ்ரிங்க் ஆகும். நம்ம சேனலில் இது மாதிரி குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேங்க. நம்ம சேனல் Sandhya's Tailoring World தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிறதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ரொம்ப வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு நல்லாவே வந்து ஷ்ரிங்காக இருந்தது. அந்த நெக்கு வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக நல்லா குறுகி வந்திருந்தது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஷ டாப் இருக்குது, முன்னாடி கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்.
உங்கள் பாருங்கள், இதை முடிக்க போகிறோம். அதே மாதிரி சைடு எட்ஜில் வந்து நம்ம ஒரு நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ ஆல்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு, எவ்வளோ தூரம் சுருக்கம் வந்திருக்கு பாருங்கள்.
ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ ஓப்பன் இருக்குது அப்படின்னு சென்டரில். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஷ்ரிங்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ ஷ்ரிங்க் ஷ்ரிங்க் ஆகி எவ்வளோ அகலம் வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.